ஓம் நமச்சிவாயா. வணக்கம் கும்பராசி அன்பு நேயர்களே, இதுவரை நிற்க வைத்த தடைகள் ஒவ்வொன்றாக விலகும். வருமானம் எதிர்பாராத வழிகளில் அதிகரிக்கும். கும்ப ராசிக்காரர்களே, புதிய வாழ்க்கை கட்டம் தொடங்கும். நீண்ட நாட்களாக மனதிலிருந்த ஆசைகள் நிறைவேறும். பண விஷயங்களில் நிலைத்த முன்னேற்றம் உருவாகும். பொதுவாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த உலகத்தில் சாதாரணமாக வாழ வந்தவர்கள் அல்ல. புதிய சிந்தனைகள், புதிய பாதைகள், புதிய மாற்றங்களை உருவாக்கவே பிறந்தவர்கள். அவர்கள் நினைப்பது காலத்திற்கு முன்னதாகவே இருக்கும். பேசுவது பலருக்கு புரியாமல் போகலாம். ஆனால் காலம் கடந்த பின் அவர் அப்போதே சொன்னது சரி என்று உலகம் உணரும். கூட்டத்தில் இருந்தாலும் சிந்தனையில் தனியாக நிற்பவர்கள். பழைய விதிமுறைகள், பழைய கட்டுப்பாடுகள், இப்படிதான் இருக்க வேண்டும் என்ற சொற்கள் இவை அனைத்தையும் கேள்வி கேட்பதே இவர்களின் இயல்பு. இதனால் சில நேரங்களில் அவர்கள் தனிமையாக உணர்ந்தாலும் அந்த தனிமைதான் அவர்களை புத்திசாலி, புதுமையாளர், மாற்றத்தின் விதையாக மாற்றுகிறது. கும்ப ராசிக்காரர்களின் மூளை எப்போதும் ஓய்வெடுக்காது. அது எதிர்காலத்தை நோக்கி ஓடும் ஒரு சக்தி மையம். இன்று உலகம் எப்படி இருக்கிறது என்பதை காட்டிலும் நாளை உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்பதே இவர்களின் சிந்தனை. அறிவியல், தொழில்நுட்பம், சமூக மாற்றம், மனித உரிமை, புதிய கண்டுபிடிப்புகள் இவை அனைத்திலும் இயல்பான ஈர்ப்பு இருக்கும். கற்பனைக்கும் அறிவுக்கும் இடையில் ஒரு அழகான பாலம் கட்டும் திறன் இவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். அதனால்தான் அவர்கள் பேசும் சில கருத்துக்கள் இன்றைக்கு விசித்திரமாக தோன்றினாலும் நாளைக்கு அவை வாழ்க்கை நியதியாக மாறும். கும்பராசிக்காரர்கள் வேலை என்பதை வெறும் சம்பாதிப்பதற்காக மட்டும் பார்க்க மாட்டார்கள். அது ஒரு நோக்கத்தோடு இணைந்திருக்க வேண்டும். சமூகத்திற்கு பயன் தரும் துறைகள், புதிய யோசனைகளுக்கு இடமளிக்கும் பணிகள், சுதந்திரமாக சிந்திக்க அனுமதிக்கும் வேலைகளில்தான் அவர்கள் முழுமையாக மலர்வார்கள். ஒரே மாதிரியான வேலை, கடுமையான கட்டுப்பாடு, கேள்வி கேட்க முடியாத சூழல் இவை இவர்களின் திறனை மங்கச் செய்யும். ஆனால் சரியான சூழல் கிடைத்தால் கும்பராசிக்காரர்கள் ஒரு தனி நபராக அல்ல, ஒரு இயக்கமாக செயல்படுவார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு பணம் என்பது வாழ்க்கையின் இறுதி இலக்கு அல்ல, அது ஒரு மாற்றத்தை உருவாக்க உதவும் கருவி. சில நேரங்களில் பண விஷயங்களில் அலட்சியம் காட்டுவார்கள். ஆனால் அதற்கு பின்னால் பொருளாசை இல்லாத ஒரு தூய மனம் இருக்கும். சரியான நோக்கத்தோடு பணம் வந்தால் அதை தங்களுக்காக மட்டும் வைத்து கொள்ளாமல் பிறருக்காக பயனாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இவர்களிடம் அதிகம். காலப்போக்கில் அவர்கள் மதிப்பது பணத்தின் அளவை விட அவர்கள் வாழ்க்கை உருவாக்கிய தாக்கத்தை. காதலில் கும்பராசிக்காரர்கள் மிகவும் தனித்துவமானவர்கள். அவர்கள் காதலை கட்டுப்பாடாக பார்க்க மாட்டார்கள். அது நட்பு, புரிதல், மன சுதந்திரம் கலந்து இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அதிகமான சந்தேகம், கட்டுப்பாடு, உரிமை காட்டல் இவை இவர்களின் மனதை மூடிவிடும். ஆனால் புரிந்து கொள்ளும் துணை கிடைத்தால் அவர்கள் மனதளவில் மிகவும் உண்மையான, நேர்மையான, ஆழமான உறவை உருவாக்குவார்கள். வெளியில் உணர்ச்சி குறைவாக தோன்றினாலும் உள்ளுக்குள் அவர்கள் நேசம் மிகவும் ஆழமாகவும் தூய்மையாகவும் இருக்கும்.
கும்பராசிக்காரர்கள் தனிப்பட்ட நட்பை விட மனிதகுல நட்பையே பெரிதாக நினைப்பார்கள். நண்பர்கள் குறைவாக இருந்தாலும் அவர்களுடன் இருக்கும் உறவு சிந்தனை அடிப்படையில் இணைந்திருக்கும். சமூக அநீதி, வேறுபாடு, அடக்குமுறை இவற்றை கண்டால் அவர்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள். பேசுவார்கள், எழுதுவார்கள், போராடுவார்கள். எல்லோரையும் சமமாக பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் இவர்களின் இரத்தத்தில் கலந்தது போலவே இருக்கும். அதிக சிந்தனை, அதிக எதிர்கால பார்வை இவை சில நேரங்களில் கும்பராசிக்காரர்களை நிகழ்காலத்திலிருந்து தள்ளி வைக்கும். உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சிரமம், முடிவுகளை தாமதப்படுத்தும் குணம், தனிமையில் மூழ்கும் மனநிலை இவை அவர்களின் சவால்கள். ஆனால் இந்த பலவீனங்களை உணர்ந்து சமநிலையை கற்றுக்கொண்டால் அவை கூட அவர்களின் வலிமையாகவே மாறும். கும்பராசிக்காரர்கள் விதிகளை பின்பற்றும் மனிதர்கள் அல்ல. அவர்கள் விதிகளை மாற்ற வரும் ஆன்மாக்கள். அவர்கள் வாழ்வது தங்களுக்காக மட்டுமல்ல, வரும் தலைமுறைக்காக. அவர்கள் போகும் பாதையில் சுவடுகள் மட்டுமல்ல, எதிர்காலத்தின் விதைகள் விதைக்கப்படும். அந்த வகையில் கும்ப ராசிக்காரர்களின் ராஜயோகம் என்பது அரண்மனைகளில் அமர்ந்து ஆட்சி செய்வது போல அல்ல. அது சிந்தனையின் மூலம் உலகத்தை மாற்றும் அதிகாரம். அவர்கள் எந்த பதவியில் இருந்தாலும் அவர்களின் எண்ணங்கள், முடிவுகள், கண்ணோட்டம் மற்றவர்களின் வாழ்க்கையை வழிநடத்தும். ஆரம்ப வாழ்க்கையில் அவர்களை பலர் புரிந்து கொள்ளாமல் இவர் வேற மாதிரி என்று ஒதுக்கலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அதே தனித்துவமே அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அதிகாரம் வந்தாலும் அதை தனிப்பட்ட லாபத்திற்கு அல்ல, சமூக நன்மைக்காக பயன்படுத்தும் மனப்பான்மைதான் அவர்களின் ராஜயோகத்தின் அடையாளம். கும்பராசிக்காரர்களின் பணக்கார யோகம் திடீரென வந்து போகும் அதிர்ஷ்டம் அல்ல. அது புதுமை, அறிவு, மனிதர்கள் தொடர்புகள் மூலமாக மெதுவாக கட்டமைக்கப்படும் செல்வம். தொழில்நுட்பம், புதிய கண்டுபிடிப்புகள், சமூக வலைப்பின்னல், வெளிநாட்டு தொடர்புகள் ஆகியவற்றில் இவர்களுக்கு அபூர்வமான வாய்ப்புகள் கிடைக்கும். பணம் வந்தாலும் அதை குவித்து வைத்துக் கொள்வதை விட பயன்படுத்தி மதிப்பு உருவாக்கும் பழக்கம் இருக்கும். காலப்போக்கில் நிலம், வீடு, அறிவுசார் சொத்து போன்றவற்றில் நிலைத்த செல்வம் சேரும். கும்பராசி ஆண்கள் வெளியில் அமைதியாக சற்றே தனிமையாக தோன்றினாலும் உள்ளுக்குள் பெரிய கனவுகளும் சமூக மாற்றம் பற்றிய தீவிர எண்ணங்களும் இருக்கும். அவர்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சிக்கனம் காட்டுவார்கள். ஆனால் நம்பிக்கை வந்தால் அந்த நம்பிக்கையை உடைக்க மாட்டார்கள். கும்பராசி பெண்கள் சுய சிந்தனை, தன்னம்பிக்கை, சுதந்திர மனப்பான்மை ஆகியவற்றின் உருவமே. பாரம்பரிய கட்டுப்பாடுகளை உடைத்தாலும் மனிதநேயம், நேர்மை, உண்மை இவற்றில் அவர்கள் ஒருபோதும் சமரசம் செய்ய மாட்டார்கள். கும்பராசியில் பிறந்த குழந்தைகள் சாதாரண விளையாட்டுகளில் மட்டும் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். அவர்கள் எப்படி இது வேலை செய்கிறது, ஏன் இப்படி செய்கிறார்கள் என்ற கேள்விகளால் பெரியவர்களை ஆச்சரியப்படுத்துவார்கள். அவர்களை அடக்கி வளர்த்தால் அவர்கள் உள்ளுக்குள் மூடிக்கொள்வார்கள். ஆனால் சுதந்திரமாக சிந்திக்க அனுமதித்தால் அவர்கள் எதிர்காலத்தில் அறிவியல், சமூக மாற்றம், உலகத் தலைமை போன்ற துறைகளில் பிரகாசிப்பார்கள். கும்பராசி குழந்தைகள் உலகத்தை தங்கள் கண்களால் பார்க்க வேண்டும், மற்றவர் கண்களால் அல்ல. கும்பராசிக்காரர்களுக்கு உணர்ச்சி சார்ந்த பொருத்தத்தை விட சிந்தனை சார்ந்த பொருத்தம்தான் முக்கியம். பேச முடியும், விவாதிக்க முடியும், ஒத்துக்கொள்ளாமல் இருந்தாலும் மரியாதை காக்க முடியும். துணை கிடைத்தால் அவர்களின் உறவுகள் நீண்ட காலம் நிலைக்கும்.
சில ராசிகள் இவர்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்த முயற்சிக்கும் போது கும்பராசிக்காரர்கள் மெதுவாக விலகி விடுவார்கள். ஆனால் புரிந்து கொள்ளும் துணை கிடைத்தால் அவர்கள் அந்த உறவுக்காக உலகத்தையே எதிர்க்க தயங்க மாட்டார்கள். கும்பராசிக்காரர்களுக்கு தனிமை ஒரு தண்டனை அல்ல, அது சிந்தனை சுத்திகரிக்கும் ஒரு ஆய்வகம். தனியாக இருக்கும் போதுதான் அவர்கள் தங்கள் சிறந்த யோசனைகளை கண்டுபிடிப்பார்கள். ஆனால் அதிகமான தனிமை உணர்ச்சி தூரத்தை உருவாக்கும். அதனால் மனதையும் மனிதர்களையும் சமநிலையில் வைத்துக்கொள்ள கற்றுக்கொண்டால் அவர்கள் வாழ்க்கை இன்னும் முழுமை பெறும். மேலும் கும்பராசிக்காரர்கள் இன்றைய வாழ்க்கைக்காக மட்டும் வாழ்வோர் அல்ல, அவர்கள் நாளைய உலகத்தை உருவாக்க வருபவர்கள். அவர்கள் சிந்தனைகள் இன்று புரியாமல் போகலாம், ஆனால் நாளை அதே சிந்தனைகள் தான் உலகின் வழிகாட்டும் விளக்காக மாறும். மேலும் கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நேர்கோடு போல செல்லாது. அது மாறுபட்ட திருப்பங்கள், திடீர் மாற்றங்கள், எதிர்பாராத தொடக்கங்கள் நிறைந்த பயணம். சிறுவயதில் அவர்களின் சிந்தனை வேறுபாடு காரணமாக புரியப்படாமல் போகலாம். ஆனால் அதே வேறுபாடை காலப்போக்கில் அவர்களை தனித்த அடையாளம் கொண்டவர்களாக மாற்றும். வாழ்க்கை பலமுறை அவர்களை சோதித்தாலும் ஒவ்வொரு முறையும் அவர்கள் பழைய மனிதராக திரும்ப வரமாட்டார்கள். புதிய சிந்தனையோடு, புதிய பார்வையோடு மீண்டும் எழுவார்கள். விதியை ஏற்றுக்கொள்ளாமல் விதிகளையே மாற்ற முயற்சிக்கும் மனநிலையே கும்பராசிக்காரர்களின் உண்மையான பலம். கும்பராசிக்காரர்கள் முடிவெடுக்கும் போது உணர்ச்சியை காட்டிலும் நியாயத்தையும் தர்க்கத்தையும் முன்னிலைப்படுத்துவார்கள். இதனால் சிலர் அவர்களை குளிர்ச்சியானவர்கள் என்று தவறாக நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் தனிப்பட்ட உணர்ச்சியை விட அனைவருக்கும் நன்மை தரும் தீர்வை தேடும் மனம் கொண்டவர்கள். முடிவு எடுத்துவிட்டால் அதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எதிர்ப்பையும் எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள். இந்த துணிச்சல் தான் பெரிய சமூக மாற்றங்களில் கும்பராசிக்காரர்களை முன்னணியில் நிறுத்தும். வெளியில் பார்த்தால் கும்பராசிக்காரர்களின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டவர்கள் போல தோன்றுவார்கள். ஆனால் அவர்களின் உள்ளுக்குள் மிக ஆழமான மனிதநேயம், பிறரின் தொகுதி, பிறரின் வலியை உணரும் மென்மையும் இருக்கும். அதே எல்லோரிடமும் காட்ட மாட்டார்கள். நம்பிக்கை வந்தவர்களிடம் மட்டுமே வெளிப்படுத்துவார்கள். ஒருமுறை மனம் இணைந்தால் அவர்கள் அந்த உறவுக்காக தங்களை மறக்கவும் தயங்க மாட்டார்கள். இந்த மறைமுக உணர்ச்சி ஆழம்தான் அவர்களை சாதாரண அறிவாளிகளிலிருந்து மனிதநேய சிந்தனையாளர்களாக உயர்த்துகிறது. கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வெளிநாட்டு தொடர்புகள், உலகளாவிய மனித உறவுகள், சர்வதேச வாய்ப்புகள் முக்கிய பங்கு வகிக்கும். அவர்கள் ஒரு இடத்தில் மட்டும் சிந்திக்க மாட்டார்கள். உலகமே அவர்களின் மேடை. வெளிநாடு செல்வது மட்டுமல்ல, வெளிநாட்டு சிந்தனைகள், கலாச்சாரங்கள், தொழில்நுட்பங்கள் இவர்களின் வாழ்க்கையை மாற்றும். இந்த உலக பார்வைதான் அவர்களை மற்றவர்களை விட ஒரு படி முன்னே நிறுத்தும். கும்பராசிக்காரர்கள் தோல்வியை முடிவாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது மறுபிறப்புக்கான இடைநிலை என்று பார்ப்பார்கள். சில நேரங்களில் அவர்கள் தனிமையில் மூழ்குவார்கள். ஆனால் அந்த தனிமை அவர்களை உடைக்க அல்ல, மீண்டும் உருவாக்கத்தான். அந்த காலகட்டங்களில் அவர்கள் அமைதியாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு புதிய உலகம் உருவாகி கொண்டிருக்கும். அதிலிருந்து வெளியே வந்த பின் அவர்கள் பழையவர்களாக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் இன்றைக்காக வாழும் மனிதர்கள் அல்ல, அவர்கள் நாளைய மனித குலத்திற்காக சிந்திக்கும் ஆன்மாக்கள்.
அவர்கள் வாழ்க்கை ஒரு தனிப்பட்ட கதையல்ல, ஒரு காலத்தின் மாற்ற வரலாறு. அந்த வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு லாபத்திற்கான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பிறக்கும். பணவரவு நன்றாகவே இருக்கும். முதலீடுகளை செய்வீர்கள். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். புதுவரவு உண்டாகும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். தொலைதூரத்தில் இருந்து வந்த நல்ல செய்திகள் வந்து சேரும். வியாபாரத்தில் இருந்து வந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். யோக பலன்களை அதிகளவில் பெறும் நல்ல காலகட்டம். நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நரசிம்மர் கவசத்தை கேட்பது மன அழுத்தத்தை போக்கும். வயிறு தொடர்பான விஷயங்களில் கவனம் செலுத்துவதும் நல்லது. ஏழரை சனியின் கடைசி பாகத்தில் இருப்பதால் தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது நல்லது. ஆரோக்கியத்தில் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் புதிய வரவுகள் உண்டாகும். துணையின் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்வது நல்லது. தினமும் அவர்களுடன் ஆறுதலாக பேசுவது நன்மைகளை தரும். தொழிலில் எந்த விதமான மாற்றங்கள் வந்தாலும் அற்புதமான அமைப்பை தரும். பதவி உயர்வு கிடைக்கும். பணவரவு உண்டாகும். சொந்த தொழில் தொடங்கும் யோகங்களும் உண்டாகும். ஜென்மசனி இருப்பதால் மன அழுத்தம் இல்லாமல் இருப்பதும் நல்லது. கழிவு பாதை, ஜீரண உறுப்பு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. சண்டை சச்சரவுகளில் சிக்காமல் இருப்பதும் நல்லது. நன்றாக வேர்வை வரும் அளவுக்கு உடற்பயிற்சி செய்வது நன்மைகளை தரும். உறவுகளில் அனுகூலமான அமைப்பு ஏற்படும். ஓரிரு நாள் மருத்துவமனையில் இருந்து குணமாகி வருவீர்கள். புதிய தொழில், வியாபாரம், படிப்புகளை தொடங்குவது, புதிய உத்தியோகத்திற்கு செல்லும் உண்டாகும். காளி, சூழி, வாராகி போன்ற உக்கிர தெய்வ வழிபாடுகள் ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வாகனங்களில் செல்லும் போது மட்டும் மிகுந்த கவனத்துடனும் பொறுப்புடனும் பயணிப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது கும்பராசி நேயர்கள், இந்த மாதம் உங்கள் மனதில் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுவதற்கான காலகட்டமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு லாபம் கிடைக்கும். ஆரம்பத்தில் மன ரீதியான சலசலப்புகள் இருந்தாலும் மாதத்தில் நடுப்பகுதியில் நிலைமை சீரடையும். உங்கள் தனிப்பட்ட ஆளுமை மற்றும் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி இருக்கலாம். தைரியம் மற்றும் முயற்சி காரணமாக பல விஷயங்களில் வெற்றி பெறுவீர்கள். லாப வீட்டில் கிரகங்களின் சஞ்சாரம் காரணமாக பல வழிகளில் இருந்தும், குறிப்பாக மூத்த சகோதரர்கள் அல்லது பிற வழிகளில் இருந்து பணவரவு கிடைக்கும். ராகு பகவானின் நிலையால் திடீர் செலவுகளும் வரலாம். நீண்ட கால முதலீடுகளை திட்டமிடுவதற்கு நல்ல மாதமாகும். அபாயமான முதலீடுகள் அல்லது தேவையில்லாத விஷயங்களில் ரிஸ்க் எடுப்பதை தவிர்க்கவும். சனி பகவான் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் அதிக சோர்வு ஏற்படலாம். போதிய ஓய்வு அவசியம். செவ்வாய் பகவானின் நிலை காரணமாக மார்பு அல்லது இரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். தியானம் மற்றும் உடற்பயிற்சி மூலம் மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். உணவு கட்டுப்பாடு அவசியம். ஆரோக்கியமற்ற உணவுகளை தவிர்க்கவும். கல்வியில் நடுத்தரமான பலன்கள் கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு ஏற்ற வெற்றிகள் கிடைக்கும். ஆராய்ச்சி மற்றும் பிற துறைகள் தொடர்பான படிப்புகளில் இருக்கும் மாணவர்கள் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது அவசியம். நண்பர்களுடன் சேர்ந்து படிப்பது அல்லது குழுவாக படிப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் அல்லது சமூக தொடர்புகள் மூலம் வேலை வாய்ப்புகளை பெறுவீர்கள். சுக்கிர பகவானின் நிலை காரணமாக பணியிடத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும்.
உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளது. வியாபாரத்தை விரிவுபடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இருந்தாலும் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்னர் அதிக கவனம் தேவை. ராகு பகவானின் நிலை காரணமாக குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே வார்த்தைகளின் நிதானம் தேவை. செவ்வாய் பகவானின் நிலை காரணமாக தாயாரின் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படலாம். குடும்பத்தில் பொதுவான புரிதலை மேம்படுத்த முயற்சிக்கவும். குரு பகவானின் நிலை காரணமாக சகோதரர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். ஏழைகளுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதன் மூலம் சனியின் தாக்கத்தை குறைக்க முடியும். ராகுவின் தாக்கத்தை குறைக்க ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது நல்லது. முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் செவ்வாய் பகவானின் தாக்கத்தை குறைக்கலாம். இயலாதவர்கள், ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். குறிப்பாக கும்ப ராசிக்காரர்களின் வாழ்க்கை உச்சம் ஒரே நேரத்தில் வராது. அது அலைபோல் மீண்டும் மீண்டும் உயர்ந்து அவர்களை மேலே கொண்டு செல்லும். இளம் வயதில் அவர்களின் திறமையை புரியப்படாமல் போகலாம். ஆனால் முப்பதுக்கு பிறகு மெதுவாக அடையாளம் கிடைக்கத் தொடங்கும். முப்பத்தி ஐந்துக்கு பிறகு இடைப்பட்ட காலம் அவர்களின் சிந்தனைகள் நடைமுறைக்கு வரும் முக்கிய கட்டம். நாற்பத்தஞ்சுக்கு பிறகு அவர்கள் வெறும் ஒரு நபராக அல்ல, ஒரு வழிகாட்டி, ஒரு கருத்து தலைவர் போல மதிக்கப்படுவார்கள். இந்த காலகட்டத்தை தான் அவர்கள் வாழ்க்கையில் உண்மையான நிலைத்தன்மையும் மரியாதையும் பெறுவார்கள். வெளியில் பார்த்தால் கும்பராசிக்காரர்கள் எதற்கும் பயப்படாதவர்கள் போல தோன்றலாம். ஆனால் அவர்களின் உள்ளுக்குள் இருக்கும் ஒரே ஒரு மறைமுக பயம், என் சிந்தனைகள் புரியப்படாமல் போய்விடுமோ என்பதே. அதனால் சில நேரங்களில் அவர்கள் தங்களை முழுமையாக வெளிப்படுத்தாமல் ஒதுங்கி நிற்பார்கள். ஆனால் அந்த பயத்தை தாண்டி தங்கள் எண்ணங்களை வெளிப்படையாக சொல்ல தொடங்கும் நாளில் அவர்களின் வாழ்க்கை திசையே மாறும். ஏனென்றால் உலகம் கும்பராசிக்காரர்களின் சிந்தனையை தேடிக்கொண்டேதான் இருக்கிறது. அதை அவர்கள் உணரும் போதுதான் அவர்களின் முழு வலிமை வெளிப்படும். அது மட்டுமில்லாமல் கும்பராசிக்காரர்கள் இயற்கையாகவே எதிர்கால அறிவியலுடன் இணைந்த மனம் கொண்டவர்கள். கணினி, இணையம், செயற்கை நுண்ணறிவு, புதிய கண்டுபிடிப்புகள் இவை அனைத்தும் இவர்களுக்கு பயமல்ல, ஆர்வம். தொழில்நுட்பத்தை மனித நலனுக்காக எப்படி பயன்படுத்தலாம் என்ற சிந்தனை இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். அதனால்தான் பல கும்பராசிக்காரர்கள் காலத்திற்கு முன்னதாகவே புதிய பாதைகளை தேர்வு செய்து பின்னாளில் உலகமே அந்த பாதையில் நடக்கத் தொடங்கும். கும்பராசிக்காரர்கள் பழிவாங்கும் குணம் கொண்டவர்கள் அல்ல. ஒருமுறை ஏமாற்றப்பட்டாலும் அவர்கள் அதில் சிக்கி வாழ மாட்டார்கள். மனதளவில் விடுதலை தேடுவார்கள். மன்னிப்பு என்பது மறப்பது அல்ல, அது தங்களை சுமையிலிருந்து விடுவிப்பது என்று அவர்கள் நன்கு புரிந்திருப்பார்கள். இந்த மன சுத்தம்தான் அவர்களை மீண்டும் மீண்டும் புதிதாக ஆரம்பிக்க உதவும் மிகப்பெரிய சக்தி. வாழ்க்கையின் இறுதி கட்டங்களில் கும்பராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும் போது நான் என்ன சம்பாதித்தேன் என்று கேட்க மாட்டார்கள். நான் என்ன மாற்றத்தை உருவாக்கினேன் என்பதே அவர்களின் கேள்வி. அவர்களின் சிந்தனையால், வார்த்தையால், செயலால் யாரோ ஒருவரின் வாழ்க்கை ஒரு திசை மாறியிருந்தால் அதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய நிறைவு. அந்த நிறைவுதான் அவர்களை மனதளவில் அமைதியாகவும் ஆன்மாவை நிறைவாகவும் மாற்றும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் இந்த காலத்திற்காக மட்டும் பிறந்தவர்கள் அல்ல.
அவர்கள் வரும் காலத்தை உருவாக்க பிறந்த சிந்தனையாளர்கள். அவர்கள் சொன்னது அந்த நேரத்தில் புரியாமல் போகலாம். ஆனால் காலம் கடந்து அதே சொற்கள் தான் உலகின் திசை காட்டியாகவே மாறும். அது மட்டுமில்லாமல் தொழில் ஸ்தானம் எனும் பத்தாம் இடத்தில் செவ்வாய் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன் இருப்பது தொழில்களில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மேலதிகாரிகளால் இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தால் வெற்றிகள் ஏற்படும். பூர்வீக சொத்து, நிலம், பதவிகள் கிடைக்கும் யோகங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் மேன்மைகள் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் எடுக்கும் முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். லாபமும் சந்தோஷமும் ஏற்படும். கோளார் பதிகத்தை படிப்பது, கேட்பது நன்மைகளை பயக்கும். துணை விஷயத்தில் கோபப்படாமல் இருப்பதும் நல்லது. குடும்பத்தில் புதிய வரவுகள் வரும் யோகங்கள் உண்டு. மன அழுத்தம் இருப்பதால் அடிவயிறு, கழிவு பாதை, முதுகு தண்டுவடம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ரீதியாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் யோகங்கள் ஏற்படும். வியாபாரத்துறையில் நல்ல முன்னேற்றமும் லாபமும் ஏற்படும். தனிப்பட்ட வகையில் தொழில் தொடங்குவதற்கான பாக்கியம் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வில் இருந்த தடைகள் நீங்கும். கடல் கடந்த பயணங்களுக்கு மேல் அதிகாரிகளின் சான்றிதழ்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக பெரிய நம்பிக்கை, சந்தோஷமான அமைப்புகள் ஏற்படும். அரசு உத்தியோகத்திற்காக காத்திருப்பவர்கள், பெரிய பதவிகளுக்காக காத்திருக்கும் அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான காலகட்டம். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்திலிருந்து வந்த பாதிப்புகள் நீங்கும். குடும்பத்திலும் வெளி வட்டாரத்திலும் உங்களுடைய மதிப்புகள் கூடும். அசுரத்தனமாக வெற்றி பெறும் யோகங்கள் உண்டு. குழந்தை பாக்கியம் உண்டாகும். நிறைய சந்தோஷமும் பெரிய ஏற்றமும் ஏற்படும். தானம் கொடுப்பது மேன்மைகளை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு சதவீதம் அற்புதமாகவே இருக்கும். ஏனென்றால் கும்பராசிக்காரர்களின் மனம் வெளியில் அமைதியான கடல் போல தோன்றினாலும் உள்ளுக்குள் அது ஆழமான சிந்தனைகளும் இடையிடையே எழும் புயல்களும் நிறைந்தது. அவர்கள் எல்லாவற்றையும் உடனே வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் மனதுக்குள் தொடர்ந்து ஆய்வு செய்து கொண்டே இருப்பார்கள். ஒரே விஷயத்தை பல கோணங்களில் பார்த்து அதன் சமூக விளைவு, மனித விளைவு, எதிர்கால விளைவு வரை சிந்திப்பார்கள். இந்த ஆழமான மனப்பயணம்தான் அவர்களை சாதாரண மனிதர்களிடமிருந்து தீர்க்க தரிசி மனப்பான்மை கொண்டவர்களாக மாற்றுகிறது. கும்பராசிக்காரர்கள் முடிவெடுக்கும் போது இதயமல்ல, நியாயம்தான் முதலில் பேசும். இதனால் சில நேரங்களில் அவர்கள் கடினமானவர்களாக, உணர்ச்சி இல்லாதவர்களாக தவறாக புரிந்து கொள்ளப்படுவார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் ஒருவருக்காக அல்ல, அனைவருக்காக சரியானது என்ன என்பதை தேர்வு செய்கிறார்கள். இந்த குணம்தான் பெரிய பொறுப்புகளையும் சமூக அளவிலான முடிவுகளையும் எடுக்கும் தைரியத்தை அவர்களுக்கு அளிக்கிறது. கும்பராசிக்காரர்களின் மிகப்பெரிய ரகசியம் அவர்களின் உள்ளுக்குள் எரியும் மாற்றத்தை உருவாக்கும் தீ. அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் தவறுகளை பார்த்தால், அநீதியை உணர்ந்தால் அந்த அமைதி உடைந்து குரலாக மாறும். அது சத்தமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அது நேர்மையும் தைரியம் கலந்த குரல். அந்த குரல்தான் சமூக மாற்றங்களின் தொடக்கமாக பல நேரங்களில் மாறுகிறது. கும்பராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையுடன் இருப்பது போல் தோன்றினாலும் சில நேரங்களில் அவர்கள் தங்களையே கேள்வி கேட்பார்கள்.
நான் நினைப்பது சரியா, இந்த உலகம் இதை ஏற்றுக்கொள்ளுமா என்ற சந்தேகங்கள் அவர்களை உள்ளுக்குள் போராட செய்யும். ஆனால் அந்த போராட்டமே அவர்களை இன்னும் கூர்மையாக்கும். அந்த சந்தேகங்களை வென்று வெளியே வந்த பிறகு அவர்கள் முன்பை விட மிகவும் உறுதியான சிந்தனையாளர்களாக மாறுவார்கள். வரலாற்றை பார்த்தால் சமூக மாற்றங்கள், மனித உரிமை போராட்டங்கள், புதிய சிந்தனை இயக்கங்கள் இவற்றின் பின்னணியில் கும்ப சிந்தனை எங்காவது ஒளிந்திருக்கும். அவர்கள் ஒருவராக நின்றாலும் சிந்தனையில் ஒரு தலைமுறையை வழிநடத்தும் வலிமை கொண்டவர்கள். நேரடியாக மேடையில் நிற்காவிட்டாலும் பின்னணியிலிருந்து பாதையை மாற்றும் குணம் இவர்களிடம் இயற்கையாகவே உள்ளது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்கள் இன்றைய உலகத்திற்கு மட்டும் சொந்தமானவர்கள் அல்ல. அவர்கள் நாளைய உலகத்தின் விதிகளை எழுத வருபவர்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு சாதாரண பயணம் அல்ல, ஒரு சிந்தனை புரட்சி. மேலும் இதையெல்லாம் தாண்டி கும்ப ராசிக்காரர்களின் ஆன்மீகம் வழிபாட்டு முறைகளில் மட்டும் அடங்கியதல்ல. அது மனித உணர்வை புரிந்து கொள்ளும் ஒரு உயர்ந்த நிலை. அவர்கள் கண்மூடித்தனமாக எதையும் நம்ப மாட்டார்கள். ஏன் என்ற கேள்வி எழுந்த பிறகே ஆம் என்ற பதில் வரும். கடவுளை கோவிலுக்குள் மட்டும் தேடாமல் மனித நேயத்திலும் உண்மையிலும் நேர்மையிலும் தேடும் மனப்பான்மை இவர்களிடம் அதிகம். இதனால் பாரம்பரிய ஆன்மீகர்களுக்கு அவர்கள் வித்தியாசமாக தோன்றினாலும் உண்மையில் கும்பராசிக்காரர்கள் ஆழமான ஆத்ம விழிப்புணர்வு கொண்டவர்கள். பலர் தனிமையை பயப்படுவார்கள். ஆனால் கும்பராசிக்காரர்கள் தனிமையை தங்களின் ஆற்றல் மையமாக மாற்றும் அபூர்வ திறன் கொண்டவர்கள். அந்த தனிமையில்தான் அவர்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை வடிவமைப்பார்கள். சத்தமில்லாத இடத்தில், மனிதர்கள் இல்லாத தருணத்தில் அவர்களின் சிந்தனை தெளிவாகும். ஆனால் நீண்ட கால தனிமை உணர்ச்சி தூரத்தை உருவாக்கும். அதனை உணர்ந்து சமநிலையை கற்றுக்கொண்டால் தனிமை கூட வெற்றியின் அடிப்படையாக மாறும். கும்பராசிக்காரர்களின் உறவுகள் வழக்கமான உரிமை அடிப்படையில் இயங்காது. நீ இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடு வந்தால் அவர்கள் உள்ளுக்குள் மூச்சு திணறல் ஏற்படும். ஆனால் மரியாதை, புரிதல், சுதந்திரம் இருந்தால் அவர்கள் அந்த உறவுக்கு முழு உயிரையும் கொடுப்பார்கள். உறவுகளில் சிறிது இடைவெளி இருந்தாலே காதல் குறையும் என்று அவர்கள் நினைக்க மாட்டார்கள். மாறாக அந்த இடைவெளிதான் உறவை நீடிக்கச் செய்யும் என்று நம்புவார்கள். குறிப்பாக கும்பராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிராகரிப்பு ஒரு புதிய விஷயம் அல்ல. உன் யோசனை வேலை செய்யாது, இது நடைமுறைக்கு வராது என்ற வார்த்தைகள் இவர்களுக்கு பலமுறை கேட்டிருக்கும். ஆனால் அந்த மறுப்புகள் அவர்களை உடைக்காது, உருவாக்கும். அமைதியாக இருந்து தங்கள் நேரம் வரும் வரை காத்திருப்பார்கள். நேரம் வந்தால் அந்த யோசனையை உலகமே கையில் எடுத்துக்கொண்டு ஓடும். இறுதியாக சொல்ல வேண்டுமென்றால் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையை முடிக்கும் போது நான் என்ன பெற்றேன் என்று கேட்க மாட்டார்கள். நான் என்ன விதைத்தேன் என்பதே அவர்களின் கேள்வி. அவர்கள் சொன்ன ஒரு கருத்து, அவர்கள் தொடங்கிய ஒரு மாற்றம், அவர்கள் எழுப்பிய ஒரு கேள்வி, இவற்றில் ஏதாவது ஒன்று வரும் தலைமுறைக்கு வழிகாட்டியாக இருந்தால் அதுவே அவர்களின் முழுமையான வெற்றி. சரி, கிரக நிலைகள் மாறினாலும் உங்கள் அதிர்ஷ்டம் மாறாதபடி பரிகாரம் சொல்லும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள்.